அமோனியா உரத்தை யூரியா உரம் என்று கூறி மோசடி செய்து அதிக விலைக்கு விற்பனை செய்ய உதவிய 12 சந்தேக நபர்களை பொலனறுவை குற்றத்தடுப்பு விசாரணை பணியக அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். பொலனறுவை குற்றத்தடுப்பு விசாரணை பணியகத்தின் அதிகாரிகள் குழுவினால் சிறிபுர நகரில் விவசாய உரங்கள் மற்றும் விவசாய பொருட்களை விற்பனை செய்யும் நிறுவனத்தில் கடந்த 13ஆம் திகதி நடத்தப்பட்ட சோதனையின் போது இந்த கைது இடம்பெற்றுள்ளது. அமோனியா உரத்தை யூரியா உரமாக மோசடியாக பொதி செய்து விவசாயிகளுக்கு அதிக விலைக்கு விற்றதன் மூலம் மோசடிக்கு உதவியதற்காக நிறுவனத்தின் முகாமையாளர் உட்பட 12 ஊழியர்கள் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் 23 முதல் 53 வயதுக்குட்பட்ட சிறிபுர, புலத்ஹோக பிட்டிய மற்றும் மட்டக்களப்பு பகுதிகளை சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. மேற்படி சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்ட நேரத்தில் பரிமாற்றத்திற்காக கொண்டு வரப்பட்ட 1565 உர மூட்டைகள், உர போக்குவரத்துக்காக தயாராகவிருந்த 5 லொரிகள் மற்றும் பல்வேறு நிறுவனங்களின் 13,585 வெற்று உரப்பைகள் அந்த இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நேற்று தெஹியத்த கண்டிய நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு எதிர்வரும் 28ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். பொலனறுவை பிரதேச குற்ற விசாரணை பிரிவு மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது.